ॐ नमो नारायणाय।
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. இப்போ நம்ம தாஜ்மஹாலுக்கு வந்திருக்கோம். ஷாஜகான் மும்தாஜுக்காக கட்டின அந்த தாஜ்மஹால் பார்க்க வந்திருக்கோம். இப்போ தாஜ்மஹாலோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
தாஜ்மஹால் என்பது எல்லாருக்கும் தெரியும், உலக அதிசயம். இது ஏன் உலக அதிசயம்னா, இது கட்டப்பட்ட விதம், இந்த கட்டப்பட்ட பயன்படுத்திய கற்கள், இதுக்காக செலவு பண்ணிய செலவுகள், இதற்காக எடுக்கப்பட்ட நேரம், இது எல்லாமே ஒரு உலக அதிசயமாக இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. ஆக்ராவை தலைநகராக கொண்ட ஆண்ட மன்னன் ஷாஜகானால் இந்த தாஜ்மஹால் தன்னுடைய மனைவிக்காக கட்டப்பட்டது. டெல்லியிலிருந்து 250 கிலோமீட்டரும் ஆக்ரா ரயில்வே நிலையத்திலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த தாஜ்மஹால். வாங்க இப்போ நம்ம நேராக தாஜ்மஹாலுக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, இதுதான் தாஜ்மஹால். தாஜ்மஹாலோட வெளிப்புற அழகே மிகவும் ரசிக்கும்படியாக இருக்கும். அதோட உட்புற அழகை பார்த்தா கண் கொள்ளாத காட்சியாக இருக்கும். யமுனை நதி கரையில் இப்பேற்பட்ட பிரம்மாண்டத்தை ஷாஜகான் தன்னுடைய காதல் மனைவி மும்தாஜுக்காக கட்டினார். இன்றைக்கும் இந்த தாஜ்மஹாலோட ஃபவுண்டேஷனை விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி மிகவும் வியந்து போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபவுண்டேஷன் எப்படி அமைக்க முடியும் இந்த நதிக்கரையில்? ஏன்னா நதி என்பது சேறு பாங்கான இடம். அந்த சேறு பாங்கான இடத்துல இத்தனை டன் மெட்டீரியலை எடுத்துன்னு வந்து எப்படி கட்ட முடியும், எப்படி வியூகம் அமைச்சிருப்பாங்க என்பது குழப்பமாகவே இருந்தது. ஆனால் இறுதியில் அதை எப்படி கட்டியிருப்பாங்க என்பதை கண்டுபிடிச்சாங்க. தாஜ்மஹால் யமுனா நதி கரை ஓரமாக இருக்கிறதுனால அந்த கரை ஓர பகுதிகள் மிகவும் சேறாக இருந்தது. அதனால் கிட்டத்தட்ட பல ஏக்கர் அளவுக்கு ஆழமாக பள்ளம் தோண்டி அதில் வெறும் பாறைகளாக வச்சு அடுக்குனாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நிலநடுக்கமோ இல்லை இயற்கை சீற்றமோ ஏற்படும் போது தாஜ்மஹாலுக்கு இந்த அழியாத பொக்கிஷத்துக்கு எதுவும் ஆகக்கூடாது என்பதனால பள்ளம் தோண்டி வெறும் பாறைகளாக அடுக்கி அதற்கு மேலே தான் ஃபவுண்டேஷன் என்பதை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் இந்த பளிங்குக்கல், அதாவது இந்த சுற்று வட்டாரத்தில் எங்குமே இல்லாத இந்த பளிங்குக்கல்லை மன்னன் ஷாஜகான் எங்கிருந்து கொண்டு வந்தார் என்பது இன்றைக்கும் வியக்கும் வண்ணமாக இருக்கிறது. ஏன்னா அதுக்கப்புறம் இந்தியாவில் இந்த மாதிரி பளிங்கு கற்கள் எங்கேயுமே கிடைக்கலன்றது தான் வரலாறு கூறும் உண்மை.
20,000 வேலையாட்கள் தொடர்ந்து 22 ஆண்டுகள் வேலை செய்து இந்த தாஜ்மஹால் என்ற மிக பிரம்மாண்டத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. காதல் என்பது தெய்வீகமானதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் தெய்வீகமானதான இருக்கிறதுனால தான் இப்பேற்பட்ட படைப்புகள் எல்லாம் உருவாகிறது. தன்னுடைய காதல் மனைவி மும்தாஜ் இறந்ததுக்கப்புறம் தன்னுடைய மனைவிக்காக ஏதாவது செய்யணும் என்று
மன்னன் ஷாஜகான் செய்த ஒரு அற்புதம் தான் இந்த தாஜ்மஹால். இதில் இன்னொரு அதிசயம், நீங்கள் தாஜ்மஹாலை நாலு புறத்தில் எந்த பக்கத்துலேருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் தெரியும். இந்த தாஜ்மஹாலுக்கு வெளிப்புறமாக நம்ம சுற்றி பார்க்க 50 ரூபா வசூல் பண்ணுறாங்க. இப்போ நேராக பாருங்கள், ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்குல்ல, அங்கே மேலும் 200 ரூபா கொடுத்துட்டா இந்த தாஜ்மஹாலுக்கு உள்ளே போயிட்டு ஷாஜகானோட சமாதி, அதுக்கப்புறம் மும்தாஜோட சமாதியை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தூண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தூண்லேயும் ஒரு அதிசயம் இருக்குது. அதாவது இந்த 4 தூணும் 4 புறமும் இருக்கும். இந்த 4 தூணும் நிலநடுக்கம் ஏதாவது வந்தாலும் தாஜ்மஹால் மேலே விழாத அளவுக்கு ஒரு பக்கமாக வெளிப்பக்கமாக சாட்சியும் கட்டியிருக்காங்க. இங்கு மும்தாஜ் மட்டும் உறங்கவில்லை, நாட்டின் மிகப்பெரிய பேரரசான மன்னன் ஷாஜகானும் மும்தாஜின் அருகில் தான் உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்ம உள்ளே போனால் இருவரையும் பார்க்கலாம். வாங்க உள்ளே போவோம்.
நம்ம தாஜ்மஹாலுக்கு உள்ளே வந்திருக்கோம். இங்கே வரணும்னா தனியாக 250 ரூபா டிக்கெட் எடுக்கணும். 50 ரூபா டிக்கெட்டில் வெளியில் மட்டும் சுற்றி பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
மொத்தமாக 250 ரூபா டிக்கெட் கொடுத்தா நம்ம உள்ளேயும் வெளியிலையும் சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகும்போது செருப்பு போட்டுட்டு போகக்கூடாது. அங்கே பிரத்யேகமாக ஒரு பிளாஸ்டிக் கொடுக்குறாங்க, அதை தான் காலில் மாட்டிகிட்டு போகணும். ஏன்னா இந்த இடத்த ஒரு புனிதமான ஒரு இடமா அந்த மக்கள் கருதுகிறாங்க. வெளியில் இருக்கிற தோற்றத்தோடு நீங்கள் உள் தோற்றத்தை வந்து உள்ளே வந்து பாருங்கள். அப்போ தான் அதோட அழகை உண்மையாக நம்ம அனுபவிக்க முடியும். அந்த அளவுக்கு உள்ள கட்டிடக்கலை மிகவும் கவரும் வண்ணத்தில் இருக்குது. இப்போ நம்ம நேராக பார்க்குறோம் பாருங்கள், அந்த நேரான இடத்துல தான் மும்தாஜ் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஷாஜகான் இருக்கார். அங்கே இராணுவ வீரர்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால சரியாக எடுக்க முடியல. இருந்தாலும் மும்தாஜ் மட்டும் தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் அது வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் உள்ள அழகு. ஷாஜகான் மும்தாஜ் இருக்கிற இடத்துக்கு மேலே இருக்கிற இடம் இங்கே இருக்குது பாருங்களேன். இந்த ஹோட்டல் இதெல்லாம் மரத்தால் செய்யலை, கல்லாலே செஞ்சது. இப்போ நம்ம உள்ளே பார்க்குறோம்ல, இதுக்குள்ளே தான் மும்தாஜ் ஷாஜகான் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த எதிர்பக்கமாக போய் பார்த்தா க்ளீனாக தெரிவாங்க. இது எல்லாமே கல்லால் கட்டப்பட்டது தான். எப்படி சின்ன சின்ன நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் பண்ணியிருப்பாங்கன்றத நம்ம அங்கே போய் பார்த்தா மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அதோ பாருங்கள், அது வட்டம் போட்டு காட்டிருக்குல்ல, அதுதான் மும்தாஜோடைய சமாதி. அதுக்கு பக்கத்துலேயே ஷாஜகான் சமாதி இருக்குது. நாங்கள் தாஜ்மஹாலை சுற்றி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 47 டிகிரி வெயில். ஆனால் வெளியில் எங்களால் வெயில் தாங்கவே முடியல. நாங்கள் ஜூன் மாதம் 2ஆம் தேதி போயிருந்தோம். ஆனால் இந்த தாஜ்மஹாலுக்குள்ளே வரும்போது ஏசியில் இருக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு குளு குளுன்னு இருக்குது. காரணம் அந்த பளிங்கு கற்களோட குளிர்ச்சி நம்ம மேலே பட்டு அவ்வளோ குளுமையை ஏற்படுத்துது. இங்கே எந்தவித ஏசியே போட தேவையில்ல, அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் இடம். அப்பேற்பட்ட குளுமையான பளிங்கு கற்கள். இதில் இந்த நடக்கும்போதே நம்ம கால் அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும். அதனால் நீங்கள் உள்ளே வந்து 250 ரூபா போகுதுன்னு பார்க்காம உள்ளே வந்து பார்த்தா தான் இதோட முழு அழகையும் பார்க்க முடியும். ஒரு தனிப்பட்ட காதல் மனைவிக்காக இப்பேற்பட்ட பிரம்மாண்டமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது வியந்து வியந்து பார்ப்போம். அந்த அளவுக்கு தாஜ்மஹால் அழகானது. நீங்கள் இங்கே டெல்லி வந்தாக்கா தாஜ்மஹால் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஆக்ரா ரயில்வே நிலையத்துலேருந்து வெறும் 20 ரூபா கொடுத்தாலே இங்கே தாஜ்மஹாலில் எடுத்துன்னு வந்து ஷேர் ஆட்டோ விட்டுடும். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் யமுனா நதி. நம்ம முதல்ல அந்த பக்கத்துலேருந்து பார்த்ததுனால யமுனா நதி தெரியல. இப்போ வாங்க கிட்ட போய் யமுனா நதியை பார்ப்போம். இந்த யமுனா நதி கரை ஓரத்தில் இந்த தாஜ்மஹால் அமைந்தது தான் மிகவும் சிறப்பானது. இந்த தாஜ்மஹாலை வேறு எங்கே கட்டியிருந்தாலும் அந்த அளவுக்கு அழகு எடுத்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா இந்த யமுனா நதி கரை ஒட்டில் இருக்கிற போது இந்த அழகு மேலும் மேலும் வசீகரமானதாக இருக்கிறது. தாஜ்மஹால் பக்கத்திலே ஒரு செங்கோட்டை இருக்குது. அந்த செங்கோட்டையில் ஒரு சிறைசாலை இருக்குது. அந்த சிறைசாலையில் தான் மன்னன் ஷாஜகானோட மகன்கள் அவரை கிட்ட இந்த ஆட்சியை பிடுங்கிட்டு அந்த சிறையில் அடைச்சிட்டாங்க. இறுதி காலத்தில் அந்த சிறையிலேருந்து இந்த தாஜ்மஹாலை தான் தினமும் பார்த்துட்டே இருப்பாராம். கடைசி ஆசையாக அவன் மகன்கள் கிட்ட என்னையும் இந்த தாஜ்மஹாலில் மும்தாஜுக்கு அருகிலே புதைச்சிடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் இறந்தார். அதனால தான் மும்தாஜுக்கு பக்கத்திலே ஷாஜகான் சமாதியும் இருக்கிறது. ஒரு பொருள் எப்படி உலக அதிசயமாக மாறுகிறது என்றால் அதோட அழகு, அதோட வடிவமைப்பு, அதோட ஈர்க்கும் திறன், இதுதான் வந்து உலக அதிசயமாக மாறுது. அப்பேற்பட்ட அதிசயத்தை உருவாக்கினார் மன்னர் ஷாஜகான் தன்னுடைய காதல் மனைவிக்காக அர்ப்பணித்தது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள், பகவானை பற்றிய வீடியோக்கள் நம்ம சேனலில் அடிக்கடி வரும். அதனால் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.